nellai நகரம் லிட்டில் ஃப்ளவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வசமய சமத்துவ pongal நடைபெற்றது. விழாவிற்கு லிட்டில் ஃப்ளவர் கல்வி குழும சேர்மன் கல்வி செம்மல் ஆ மரியசூசை தலைமை தாங்கினார். லுட்கார்ட் மரியசூசை முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வணிகர்கள் சங்கங்களின் பேரவை இணைச் செயலர் என் மீரான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சங்கர் மேல்நிலைப் பள்ளி தேசிய பசுமைப்படை திட்ட அலுவலர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் புகையில்லா போகி, டெங்கு காய்ச்சல் விழிப்புணர்வு உரையாற்றி சுகாதார pongal விழா நடத்த வலியுறுத்தினார். சிவபிரகாசர் நற்பணி மன்ற துணைச் செயலாளர் முத்துசாமி வாழ்த்துரை வழங்கினார். சுத்தமல்லி அன்பு இல்லத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு இலவச புத்தாடைகளை கல்வி செம்மல் ஆ மரியசூசை வழங்கினார். பொங்கலிட்டு பூஜை நடைபெற்றது. மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பேட்டை லிட்டில் பிளவர் மாடர்ன் மெட்ரிக் பள்ளியில் pongal விழா நடைபெற்றது. இந்த pongal விழாவில் பள்ளி முதல்வர் ஜோஸ்பின் விமலா வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக தாளாளர் மரியசூசை, லுட்கார்ட் மரியசூசை, இயக்குனர் செல்வகுமார், தீபா செல்வகுமார், கவிஞர் கணபதி சுப்பிரமணியன், முத்துசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
ஆதி மனிதன் தமிழன்தான், அவன் மொழிந்ததும் தமிழ்தான். ஆம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய நம் தமிழ் குடியின் தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் விழாவினை சிறப்பிக்க.
வீட்டில எல்லாம் pongal வைக்க போறோம். pongal வச்சா உனக்கு ஜாலி இல்லையா? ஆடலாம், பாடலாம், ஆட்டம் பாட்டம், என்ன கரும்பு சாப்பிடலாம், pongal சாப்பிடலாம், வெளியே போகலாம் அம்மா போட இல்லையா? எல்லாரும் வெளியே போவீங்கல்ல, ஆ பிக்னிக் போவீங்க, நிறைய போவீங்க இல்லையா? அதனால வந்து ஜாலியா நாலு நாள் பள்ளிக்கூடம் இல்லைன்னா உங்களுக்கு ஜாலி தான் இல்லையா? ம் வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு நாலு நாள் பள்ளிக்கூடம் இல்லைன்னா சேவை புரிகின்றது இல்லையா? மாடு பால் தருகின்றது, வயல்ல வந்து உழுவதற்கு மாடு பயன்படுகின்றது, நம்முடைய பொருள்களை வந்து கொண்டு போவதற்கு உபயோகமாக இருக்கின்றது, சேவை புரிகின்றது, நன்மை செய்கின்றது, உழைக்கின்றது. இதுக்கெல்லாம் வந்து நாமெல்லாம் நன்றி செலுத்துறதுக்காக வருடத்திற்கு ஒரு முறையாவது அவைகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவர்களை அவைகளை பாராட்ட.
ஜோஸ்பின் விமலா அவர்களே, இயக்குனர் செல்வகுமார் அவர்களே, அவருடைய துணைவியார் தீபா அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற சிவபிரகாஷ் நற்பணி மன்றத்தினுடைய துணை செயலாளர் முத்துசுவாமி அவர்களே, கவிஞர் கதிர் டிவியினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் கவிஞர் முத்தமிழ் அவர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
வேந்தருக்கு கடனை தாய் மொழியாம் தமிழை வளர்த்து தரும் நம் தமிழ் ஐயாவாம் திரு சுப்புக்குட்டி அவர்களை அன்புடன் வரவேற்புரை அளிக்க அழைக்கிறோம்.
இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கத்துடன் கூடிய pongal தின வாழ்த்துக்களுடன் எனது உரையை துவங்குகிறேன். pongal திருநாள், தை திருநாள், தமிழர் திருநாள் என்றெல்லாம் கூறப்படும் இந்நாளுக்கும் என்
ஏன்னா ஏன்னா டீச்சர்ஸ் சூடான தடவி வைங்க முதல்ல லேசா.
இப்பொழுது தீபமேற்றும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
என்ன மேடம் இங்க நிப்பாங்க,
மாணவர்கள் சிறிது நேரம் அமைதி காக்கவும்.
அனைத்து மாணவர்களும் ஊக்கமளிக்குமாறு கரகோஷங்களை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் கரகோஷங்களை எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதிக சத்தத்துடன் இவ்வளவுதானா?
நீங்க தள்ளி நின்னுங்க. இங்க இங்க பாருங்க சார். இங்க இங்க நீங்க கைகளை படுங்க சார்.
சமத்துவ pongal நம்ம லிட்டில் ஃபிளவர் பள்ளியில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த லிட்டில் ஃபிளவர் பள்ளியில படித்த ஒரு மாணவர் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று இன்றைக்கு பணியில் இருந்து கொண்டிருக்கிறார்னா, இந்த மாநகர பகுதியில பல்வேறு ஐஏஎஸ்களை ஐபிஎஸ்களை உருவாக்கக்கூடிய ஒரு உயர்தரமான ஒரு கல்வி நிறுவனம் லிட்டில் ஃபிளவர் கல்வி குழுமம். அந்த பள்ளியினுடைய தாளாளர் லிட்டில் ஃபிளவர் நுட்கார் மரியசூசி அவர்களே, தமிழ்நாடு வணிகர் சங்கனுடைய கூட்டமைப்பினுடைய பேரவையினுடைய இணைச் செயலாளர் மரியாதைக்குரிய ஜனா மீரான் அவர்களே, சிவபிரகாஷ் நற்பணி மன்ற துணைச் செயலாளர் முத்துசாமி அவர்களே, இந்த பணியை மிக சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, தமிழர் திருநாள் அப்படிங்கிறது நன்றி அறிவிக்கின்ற ஒரு நல்ல நாள். விளை பொருட்கள் எல்லாம் தரு தந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சூரியனுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நன்னாள். ஆகவே விளைந்த பொருட்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து நம்ம நன்றியை காணிக்கையாக்குகிறோம். இரண்டாம் நாள் உழவனுக்கு உதவி செய்கிற மாட்டுக்கு நன்றி செலுத்துகிற, காளைக்கு நன்றி செலுத்துகிற நன்னாள் மாட்டு pongal. அன்னைக்கு தான் திருவள்ளுவர் தினம். அதான் அந்த உலகத்திலே ஒன்றரை அடி உலகத்தை அளந்தவர்களை எல்லாம் கண்டு உண்டு மகிழ்ந்து அளாவளாவி மகிழுகின்ற நாள் காணும் pongal. இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம கொண்டாடுறோம்னா தமிழனுக்குன்னு ஒரு தனி பண்பு உண்டு. அதான் சொன்னா தமிழன் என்கிற இனம் உண்டு.
முன்னிலை சேர்த்து பெருமை தந்து கொண்டிருக்கின்ற அண்ணாச்சி முத்துசாமி அவர்களும்
ஆ திருமுருகா எங்கே இருக்கீங்க? ஆஃபீஸ் போயிட்டுருக்கீங்களா?
இங்கு பொங்கலை பற்றி அருமையாக விளக்கங்களை எடுத்து
ஆயிடுச்சு, நேரம் ஆயிட்டா? நேரம் ஆயிட்டானே.
கூறி அமர்ந்திருக்கின்ற சார் கணபதி சுப்பிரமணியன் சார் அவர்களே, மற்றும் இங்கு கேட்டால் இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
சரி, இப்போ கொம்பையா ஆஃபீஸ் வாசலில் நிற்காப்ல. கொம்பையா கொம்பையா.
எல்லாருக்கும் இந்த இறைவன் இந்த அமைப்பை கொடுக்க மாட்டான். சில பேருக்கு தான் அந்த அமைப்பை கொடுத்திருக்கின்றான். அதில் நம்முடைய கல்வியின் தந்தை என்றே சொல்லலாம் நம்முடைய தாளர் அவர்கள் மரியசுத ஐயா அவர்கள்.
தெரிவித்து அதைத்தான் நமது தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு pongal விழா அல்ல, சமத்துவ விழா. கிறிஸ்துமஸ் விழாவும் இதே மாதிரி தான் நடந்தது, pongal விழாவும் இதே நடந்திருக்கு. இதே மாதிரி நடக்கக்கூடிய அனைத்து விழாவும் சமத்துவமாகவே நடைபெற வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு விருந்தோம்பலிலே தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு தமிழர் பண்பாட்டை வெளிப்படுத்துகிற நமது கல்வி தந்தை அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்து அனைவருக்கும் pongal நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான pongal நல்வாழ்த்துக்களை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று pongal விழா மிக சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதனுடைய அர்த்தத்தை நமது அருமை நண்பர் மீரான் அவர்கள் மிக தெளிவாக இங்கே விளக்கினார்கள் என்று நினைக்கும் பொழுது நீங்கள் அனைவருக்கும் புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். pongal விழா சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டது. நாம் தமிழர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இங்கே யார் யார் இருந்தாலும் இது நமக்கு சொந்தமான ஒரு விழா என்பதை நாம்
அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, இங்கு மேடையில் வீற்றிருந்து நமக்கு அரிய பல அறிவுரை.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir tv.